அல்லாஹி தாலா வபரகாத்துஹு. மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை பெரிய பள்ளியினுடைய தலைமை இமாம் ஷேக் முகமது ரஹீமி ஹசரத் அவர்கள் பேசுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், 29/7/2024 அன்று ரவுதா ஹஜ் உம்ரா சர்வீஸ் மூலமாக உம்ரா செய்ய வந்துள்ளோம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்று 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை தாயகம் திரும்புவதற்காக வேண்டி பஹ்ரைனிலிருந்து தகவல் தெரிவிப்பதற்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் ரவுலா ஹஜ் உம்ரா சர்வீஸ் உண்மையிலேயே நல்ல முறையிலே அவர்கள் சேவை செய்தார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நினைவுபடுத்துகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், வழிகாட்டுதல், எல்லா விதமான வழிகாட்டுதல், அதே போன்று அவர்கள் சொன்னதை போன்று மக்காவிலிருந்து 700 மீட்டர் அளவில் தங்குமிடமும், அதே போன்று நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய வீடுகளில் உணவு அருந்துவதை போன்று அறுசுவையான விருந்துகள், அறுசுவையான உணவுகள், எந்த அளவுக்கு கூட ஒரு உணவில் கூட குறை சொல்ல முடியாத அளவிற்கு மிகவும் நல்ல முறையிலே அவர்கள் செய்து கொடுத்தார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நினைவுபடுத்துகின்றேன். இதே போன்று வழிகாட்டக்கூடிய தாயிஃப் போன்ற இடங்களிலெல்லாம் மற்ற நிறுவனங்களிலெல்லாம் 100 ரியால் போன்ற காசு வாங்குவதாக கூட தகவல் வருகின்றது. ஆனாலும் கூட இவர்கள் வெறும் 76,000 ரூபாய் வாங்கி கொண்டு தாயிஃப் உள்ளிட்ட நகரங்களுக்கு எல்லா விதமான அனைத்துமே இலவசமாகவே சேவை செய்தார்கள் என்பதையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அல்லாஹு தாலா அர்-ரவுலா ஹஜ் உம்ரா சர்வீஸ் கியாமத் நாள் வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதே போன்று அர்-ரவுலா ஹஜ் உம்ரா சர்வீஸில் பணி செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு அல்லாஹு தாலா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நீண்ட ஆயுளையும் தருவானாக என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்திக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்து.